நேற்று நாங்கள் பார்த்த ஒரு படம் கொஞ்சம் எங்களை டிஸ்டர்ப் ஆக்கிருச்சு.
படம்.
அவ்வளோ செலவழிச்சு, அவ்வளோ பேர், அவ்வளோ டெக்னீஷியன்ஸ், டிரெக்டர்ஸ், நம்ம அதாவது படங்களை வந்து படமாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக பார்ப்பதை விட இது வாழ்க்கையில் ஒரு பங்காகத்தான் பார்த்து பழகி இருக்கிறோம்.
If you compare to இங்கே உள்ள படங்கள், இதில் ஒரு வெட்டோ குத்தோ இருக்குனாலுமே அதில் வந்துடும்.
நீங்கள் வந்து வெயிட் பண்ணி காத்திருந்து பழி வாங்கலாம், கொல்லலாம், அது தப்பு இல்லை.
ம்.
அதை நீங்கள் மாட்டாமல் செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. விஜய் அண்ணா மாதிரி இருக்கணும், இல்லாட்டி நான் விக்ரம் அண்ணா மாதிரி இருக்கணும் அப்படின்னு அவன் இப்போ தான் அவனுடைய வாழ்க்கை எப்படி வாழ்வது என்றே அவன் அந்த ட்ரக்குக்குள்ளே செட் ஆகிறான்.
ம். ம்.
இப்போ நீ வெட்டு, நீ குத்து, மாட்டாமல் இதை வந்து நீ எப்படி செஞ்சுக்க, அதை இப்போ தட்டி கேட்கறதுக்கு நீ ஒரு ஸ்டைலாக தட்டி கேளு, நீ நீ ஒரு பதவியில் இருப்பியா இருந்தால் நீ வந்து அறையலாம்.
ம். மாட்டாட்டிக்கு சரி. ஓ.
என்னுடைய வயதுக்கு தகுந்த ஒரு படத்தை தான் நான் பார்க்கின்றேன். எல்லாரும் உட்கார்ந்து ஒரே படத்தை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற டவுட் எனக்கு இருக்கு.
ம். இருக்கு.
குடும்பமாக தியேட்டருக்கு போகிறதை நீங்கள் நிறுத்த வேண்டும். உங்களுக்கு இவன் என்னடா பைத்தியக்காரன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான்.
ம்.
No, you are making, you are doing a big damage to your people, to your son, to your daughter, to your children. நீங்கள் மிகப்பெரிய கெடுதலை செய்து கொண்டிருக்கிறீர்கள் தெரியாம.
ம். ம்.
தமிழர்களாகிய நமக்கு தப்பு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம அதை செய்ய மாட்டோம்.
ம். செய்யமா
யாரும் செய்தாலும் உடனே தட்டி கேட்கும் பழக்கம் உடையவர்கள் நான்.
இருக்கு ஏதாவது sexual image, even how language, like you know swearing, அது எப்படி இருந்தாலுமே we are waiting for the time பிள்ளைகள் தூங்கு வரைக்கும். They want to do that. அவங்களுக்கும் இந்த மாதிரி வீசணும், கையை வீசணும், குத்தணும்னு எல்லாம் வந்ததுக்கு பிறகு நீங்கள் பிள்ளைய போட்டு you can't blame them, right? பிள்ளைகள் grow up better or grow more by looking around us. எங்களுக்கு சுற்றி இருக்கிறத பார்த்து தான் பிள்ளைகள் வளருது. நாங்கள்
சின்னவ அவ காதுக்குள்ள போகுதே இது அப்படிங்கிற எண்ணம் உங்களுடைய மனதிலே உறுத்த வேண்டும்.
ம்.
அது உறுத்த உறுத்த நீங்க அப்படியே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வைங்க, சரியே வர மாட்டீங்க.
ம்.
ஆனால் நீங்கள் நாளைக்கு போய் சேர்ந்துருவீங்க, அந்த புள்ள படாத பாடுபடும்.
அது ம்.
அது எமோஷனலாக வீக்காக இருக்கும், எமோஷனலாக இம்பேலன்ஸாக இருக்கும். அதான் டிப்ரெஷனுக்கு காரணம்.
ம்.
இது சின்ன விஷயம் மட்டும் கிடையாது.
அது
இந்த லேபிள் போடுறது சின்ன விஷயம், அதை கடைப்பிடிக்கிறது சின்ன விஷயம். ஆனால் இதை செய்யாமல் இருக்கும் பொழுது வரக்கூடிய பாதிப்புகள், இம்பேக்ட் வந்து இங்கே இருக்கிற சிறைச்சாலைக்கு தான் நான் வேலை செய்யறேன்.
ம்.
ஸோ வேலை செய்கிற அந்த என்வாயரன்மெண்ட்டில் வந்து இதை வந்து நான் நிறைய காணக்கூடியதாக இருக்கும். வாழ்க்கை முழுவதும் ஒவ்வொரு நாளையும் நரகம் போல் வாழ்வார். அது ஐம்பது வருஷத்துக்கு முன்னுக்கும் இப்படி இருந்து, இப்பயும் இப்படி இருந்து, இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு அப்புறமும் இப்படியே.
ம். ம்.
நோ, இவனும் இங்கே அப்படி தான் இருந்திருக்கான்.
ம்.
வெள்ளக்காரனும் நூறு வருஷத்துக்கு முன்னுக்கு இப்படி தான் இருந்திருக்கான்.
ம்.
ஆனால் இப்போ அப்படி இல்லை. அதான் அதான் டெவலப்மெண்ட், அதான் டெவலப்ட் கண்ட்ரி. நம்மளால் அப்படியே இருக்கான், அதை விட வேர்ஸாக போய்கிட்டு இருக்கான் அப்படின்னா அதை நிறுத்த வேண்டும்.
அது.